தற்போதைய அண்மை செய்தி, திருவள்ளூர் அருகே ஆயில் ஏற்றி சென்று கொண்டிருந்த சரக்கு ரயில் பெரும் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தற்போது மாவட்ட ஆட்சியர் ஆய்வு நடத்தி வருகிறார். 3 மணி நேரமாக இந்த தீயானது பற்றி எரிந்து வருகிறது. கரும் புகையால் அந்த இடமே கரும் புகையாக காட்சியளிக்கிறது. கொழுந்துவிட்டு எரிகிறது தீயானது. ரயிலில் தீ கொழுந்துவிட்டு எரிவதால் அப்பகுதி முழுவதும் கரும் புகை மண்டலமாக காட்சியளிக்கிறது. 3 மணி நேரமாக தீ பற்றி எரிகிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பார்த்திபன் வழங்க கேட்கலாம். பார்த்திபன், சரக்கு ரயிலில் எண்ணெய் ஏற்றி வந்த சரக்கு ரயில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கு. 3 மணி நேரமாக தீ விபத்தானது தீ பற்றி எரிந்து வருகிறது. தற்போது சம்பவ இடத்தில் எந்தெந்த அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர்?
மோனிஷா, இந்த திருவள்ளூர்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சரக்கு ரயில் விபத்துல இதுவரை 3 மணி நேரமாக இந்த தீயை அணைக்கும் பணியில தீயணைப்பு வீரர்கள் மும்முரமாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். மேலும் இருக்கக்கூடிய இந்த சென்னை துறைமுகத்திலிருந்து பெங்களூருக்கு 45 வேகன்கள் மூலமாக எடுத்து செல்லப்பட்டிருக்கிற இந்த ஆயில் பற்றி இருக்கக்கூடிய இந்த சரக்கு ரயில் தான் தற்போது அந்த பகுதி முழுவதும் கரும் புகைகள் சூழ்ந்து காணப்பட்டு வருகிறது. இதனால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள்லாம் தொடர்ந்து அந்த தீயை அணைக்கும் பணியில தற்போது ஈடுபட்டு கொண்டு இருக்கிறார்கள். இது ஒரு பகுதியாக பார்க்கப்பட்டாலும் சம்பவ இடத்துல மாவட்ட ஆட்சியர் பிரதாப் இந்த நேரில் ஆய்வு செய்து வருகிறார். அவர் ஆய்வு செய்து கொண்டிருக்கும் போதே அங்க தீயானது மலமளன்னு பற்றி எரிந்திருக்கக்கூடிய காட்சிகள்லாம் பார்த்து உடனடியாக அங்க தீயணைப்பு வீரர்களுக்கு ஒரு ஆலோசனையும் வழங்கி வருகிறார். அதாவது மற்ற பெட்டிகள் அந்த கூட்ஸ் ட்ரெயின்ல இருக்கக்கூடிய சரக்கு ரயிலில் இருக்கக்கூடிய மற்ற அந்த வாகன பெட்டிகள்லாம் தீ பற்றாமல் இருப்பதற்கு ரயில்வே துறை அதிகாரிகளுடன் ஆலோசனையில் ஈடுபட்டு தற்பொழுது அந்த பகுதியை பின்பகுதியிலிருந்து வரக்கூடிய, அதாவது சென்னையிலிருந்து இது பெங்களூர் நோக்கி செல்லக்கூடிய பகுதி, அதே பகுதியில பின்பாட்டமாக இன்ஜின் மட்டுமே வர வைத்து இந்த மீதி இருக்கும் பெட்டிகளை அகற்றும் பணியில ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இதனால் மற்ற அடுத்தடுத்து இருக்கக்கூடிய பெட்டிகள்ல தீ பரவாமல் இருப்பதற்கு தடுப்பதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகிறார்கள். தொடர்ந்து இதனால் திருவள்ளூர் ரயில் நிலையத்துல பெரும் ஒரு பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. 3 மணி நேரமாக தீப்பற்றி எரிவதால் தீயை கட்டுக்குள் கொண்டு வர கடும் சிரமம் உடன் தற்போது தீயணைப்பு வீரர்கள் போராடி வருகிறார்கள். அதாவது தீயணைப்புடைய வாகனங்கள் அந்த ரயில் தண்டவாளங்கிடத்துக்கு இடையில ஒரு இடைவெளி ஒரு இருக்கக்கூடிய இந்த சூழல்ல அவங்க கடும் சிரமம் ஏற்படுகிறது. இதனால் மற்ற திருவள்ளூர் மாவட்டங்கள் மட்டும் இல்லாமல் அரக்கோணம் மாவட்டங்களிலிருந்து தற்போது இங்க தீயணைப்பு வாகனங்கள் எடுத்து வர செல்லப்பட்டிருக்கிறது. மாவட்ட ஆட்சியர் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்து இருக்கிறார். தொடர்ந்து ரசாயனம் கலந்த இருக்கக்கூடிய தீயணைப்பு வாகனங்கள் அந்த தண்ணீர் பீச்சை எடுத்துக்கொண்டு தீயை கட்டுக்குள் கொண்டு வர முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். முதற்கட்ட தகவல்ல தீயணைப்பு வீரர்கள் ஒரு பகுதியில் அணைத்துக் கொண்டிருந்தாலும் ரயில்வே துறை அதிகாரிகள், மாவட்ட ஆட்சியர், மாவட்ட கண்காணிப்பாளர் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகிறாங்க. இது சென்னை துறைமுகம் இந்தியன் ஆயில இருந்து இந்த பெங்களூருக்கு கொண்டு செல்லப்படக்கூடிய சரக்கு ரயில் என்பது முதற்கட்ட தகவல் என்பது கிடைத்திருக்கிறது. அதாவது இது வந்து தடம் புரண்டுதான் தற்போது இந்த விபத்தானது ஏற்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து வந்து தீயை அணைக்கும் பணியில் தற்போது ஈடுபட்டிருக்கிறார்கள். ஒரு பகுதியில ரயில்வே துறை சார்பாக விசாரணையானது தொடங்கப்பட்டிருக்கிறது. இதனால் அங்க கரும்புகைகள் சூழ்ந்து ஒரு பரபரப்பான சூழல் பார்க்கப்பட்டு வருகிறது. மோனிஷா.
பார்த்திபன், தகவல்களுக்கு நன்றி.
இதில் முக்கியமாக என்னென்னா வந்து இந்த ஃபர்தர் ஃபயர் ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்கிறதுக்காக பக்கத்தில் இருக்கிற ஒரு 4 போகீஸை மட்டும் விட்டுட்டு மற்ற போகீஸ் எல்லாம் நம்ம வந்து டிட்டாச் பண்ணி நம்ம கொஞ்சம் தள்ளி நிப்பாட்டிட்டோம். அதனால ஃபயர் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி நம்ம ஃபயர் மூலியமாக பக்கத்து மாவட்டங்கள்ல இருந்தும் பக்கத்து இடங்கள்ல இருந்தும் நிறையா ஃபோம் வெஹிக்கிள்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணி இப்போ வந்து ஒரு 4-5 வெஹிக்கிள் வந்து இப்போ வந்து மீட்பு பணியில் ஈடுபட்டுருக்கு. அதே மாதிரி இன்னும் வெஹிக்கிள்ஸும் வந்துட்டுருக்கு. ஸோ அதுக்கான நடவடிக்கை மேற்கொண்டுட்டு இருக்கிறோம். அதே மாதிரி நம்மளுடைய மருத்துவத்துறையில் மூலியமாக பக்கத்தில் இருக்கிற நியர்பை ஹாஸ்பிட்டல்ஸில் இருக்கிற கிரிட்டிக்கல் பேஷண்ட்ஸ் யாராக இருந்தாங்கன்னா அவங்கள இமீடியட்டாக கொஞ்சம் தள்ளி எவாக்குவேட் பண்ணுறதுக்கும் சென்னைக்கும் அனுப்புறதுக்கான நடவடிக்கையை நம்ம கல்லூரி முதல்வரும் மருத்துவக் கல்லூரி முதல்வரும் நம்முடைய டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் ஆஃபீஸரும் மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க. காவல்துறை சார்பாக எங்கேயும் மக்கள் கூடாமல் இருந்து தேவையான இடங்களில் டிராஃபிக் இஷ்யூஸ் இல்லாமல் இருக்கிறதுக்காக காவல்துறை நம்ம மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் தலைமையில் காலையிலேருந்து இந்த ஸ்பாட்லையும் சரி சுற்றி இருக்கிற ஏரியாலையும் இருக்கிற அனைத்து நடவடிக்கைகளையும் மிக சிறப்பாக மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க. அது போக நம்முடைய உள்ளாட்சித்துறையிலேருந்து இங்கே இருக்கிற வீடுகளில் இருக்க பீப்புளை கொஞ்சம் ஏன்னா முக்கியமாக நிறைய senior citizens, asthma related patients இருந்தால் அவங்களை இமீடியட்டாக எவாக்குவேட் பண்ணி அவங்கள வந்து நம்ம நியர்பை பெரிய குப்பம் அரசு பள்ளியில் நம்மளுக்கு உணவும் அரேஞ்ச் பண்ணிடுறோம். அங்கே அவங்கள தங்க வச்சு தேவையான நடவடிக்கைகளும் மேற்கொண்டுட்டு இருக்கிறோம். மீட்பு பணிகள் நீங்களே பார்க்குறீங்க, விரைவாக மேற்கொண்டுட்டு இருக்கிறோம். விரைவில் இந்த ஃபயர் வந்து கட்டுக்குள் வரும் என நம்புகிறோம். நன்றி.
தீ வந்து அதிகமா இருக்கு.
இல்ல, இந்த ஃபயர் எதுக்கான காரணம் ஏன்னா தெரிஞ்சிருக்கா சார்?
இல்லை, இனிஷியல் இன்வெஸ்டிகேஷன் ரயில்வே போலீஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ முடிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன்.
சார், அந்த கூட்சியில என்ன சார் ஏத்தின்னு வந்தாங்க?
தீ எரியறது வந்து அதிகமா இருக்கு
இல்லை, டீசல், it's diesel engine தான், டீசலுக்கான இன்ஜின் தான், ஒன்றும் பெரிய வேறும் வயலேஷன் இல்லை. இனிஷியல் இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்கிறேன்.
சார், இது எங்கிருந்து எங்க சார் போகுது?
இல்ல, இந்த புகை மண்டலம் 10 கிலோமீட்டர் தொலைவில் பறந்திருக்கு. மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? அவங்கள பாதுகாப்பா இருக்க அறிவுறுத்தப்பட்டிருக்கா?
இல்லை, அதுதான் மக்கள் வந்து எங்கே நம்ம வந்து இப்போ இமீடியட்டாக இருக்கிற 1-2 கிலோமீட்டர்ஸில் இருக்க மக்களை நம்மளே எவாக்குவேட் பண்ணிடுறோம். அது போக இருக்கிற ஸ்மோக்கில் முக்கியமாக அந்த பேஷண்ட்ஸ், ஆஸ்துமா அந்த மாதிரி ஸ்மோக் ரிலேட்டட் இஷ்யூஸ் இருக்கிற பேஷண்ட்ஸ் மட்டும் இமீடியட்டாக அவங்க கொஞ்சம் வேறு பிளேஸ்க்கு போய்க்கிறது நல்லது. மற்ற இடங்கள்ல அரசாங்கமே அவங்கள வந்து எவாக்குவேட் பண்ணுறதுக்கான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொண்டுட்டு இருக்கோம்.
சார்.
நன்றி.
இது பீக் ஹவர்ஸ்ல இந்த விபத்து நடந்திருக்கு. இப்போ ரயில் பயணிகள் வந்து மாற்று வழியில பயணம் செய்யறதுக்கு ஏதாவது ஏற்பாடு செய்யப்பட்டு?
இப்போ ரயில் வர ரயில்கள் எல்லாம் நம்ம திருப்பி அனுப்பிச்சிட்டு இருக்கோம். ப்ளஸ் அதே மாதிரி இப்போ இதுக்கு முன்னாடி ஸ்டேஷன்லேயே ஸ்டாப் பண்ணி அங்கேருந்து நம்ம வந்து வெஹிக்கிள்ஸ் மூலியமாக நியர்பை பெரிய டவுனுக்கு நம்ம அனுப்பிச்சிடுறோம். அங்கேருந்து நம்ம டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் மூலியமாக அவங்களுக்கு பஸ்ஸஸ் அரேஞ்ச் பண்ணுறோம்.
சார், இந்த ரயில் எங்கிருந்து எங்க சார் போகுது?
அதான் இப்போ
சார், பேருந்து எதனா பணி என்ன
இல்லை, இங்கே இல்லை, அங்கே நம்ம வேற வேற இடங்கள்ல. இப்போ இங்கே ட்ரெயின் வராது. ஸோ நியர்பை ஸ்டேஷன்ஸில் தான் ட்ரெயின் இது பண்ணுறோம். மோஸ்ட்லி சென்னை இல்லை இந்த பக்கம் அரக்கோணம் அந்த சைட்லேயே ஸ்டாப் பண்ணுறோம். அங்கே வந்து நம்ம அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள்ட்ட பேசிட்டோம். அங்கே வந்து நம்ம வெஹிக்கிள்ஸ் அரேஞ்ச் பண்ணுறோம். முக்கியமாக இதை கொஞ்சம் நம்ம இன்வெஸ்டிகேட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன்.
சரக்கு ரயில் எங்க சார் போகுது?
இது சென்னை போயிட்டு இருக்கு. இங்கேருந்து இப்போ வந்து இப்போதைக்கு வண்டி போகிறது ஸ்டாப் பண்ணி.
சென்னையா போகுது? சென்னையில தான் சார் வருது.
மணலி, சாரி, மணலிலேருந்து Tirupati, sorry sorry.
மனையிலிருந்து அரக்கோணம் மார்க்கமாக சென்றது.
Okay, thank you, thank you.